பணக்கார பையன் பாகம் -5. சந்தோஷ் காலையில் எழுந்து கிளம்பும் போது அவன் டிராவில் அந்த வளையல் கண்ணில் பட்டது. அதை பார்த்ததும் அவனுக்கு அந்த முகம் மங்கலாக வந்து போனது. அந்த முகம் வரும்போது அனு முகம் வந்து அவனை தொல்லை பண்ணியது. அனு காலையில் சீக்கிரம் கிளம்பினாள். சந்தோஷுக்கு சரியாகி விட்டதா என்று பார்ப்பதற்காக. பஸ் ஸ்டாப் வந்தாள். பஸ் வரவில்லை. எனவே லிப்ட் கேட்டு வண்டியை நிறுத்தினாள். அப்போது அங்கு வந்த கார் அவள் கை நீட்டவும் நின்றது. காரில் ஏறி தன் கம்பெனி பெயர் சொல்லி நிறுத்தச் சொன்னாள். அப்போது தான் கவனித்தாள் அந்த கார் சந்தோஷ் கார். அவனிடம் எப்படி இருக்கீங்க என்று கேட்க முடியாமல் தவித்தாள். அதற்குள் கம்பெனி வந்துவிட்டது. சந்தோஷ் காரை நிறுத்திவிட்டு இறங்கினான். அப்போது தான் கவனித்தான் அனு கையில் காயம் நேற்று அழுத்தி பிடித்ததில் ரத்தம் கட்டியிருந்தது. அனு தனக்குத்தானே திட்டிக் கொண்டாள். ஒரே காரில் வந்தும் பேச முடியாமல் போச்சே, நாமும் ஒரு முட்டாள் என்று திட்டிக் கொண்டாள். தன் அறைக்கு வந்து அமர்ந்தாள். அவசர மீட்டிங் கூடியது. சந்தோஷ் பேசினான். இந்த ப்ராஜெக்ட் பற்றி உங்களை லீடு பண்ற இரண்டாவது லீடர் யார் என்று சொல்வதற்கு முன் வழக்கமாக லீடராக இருந்த தீபி எழுந்து நின்றாள். சந்தோஷ் அனு என்று அழைத்தான். அனு எழுந்து நின்றாள். இந்த ப்ராஜெக்ட் பற்றிய எல்லா சந்தேகங்கள் எல்லாம் இவங்க தான் உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க. இவங்க தான் உங்களை லீடு பண்ண போறாங்க என்று கூறி மீட்டிங் முடிந்தது. தீபிக்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. இவளுக்கு என்ன தெரியும் என்று இவளை லீடு பண்ண சொல்லியிருக்கார். இருடி உன்னை வச்சுக்கிறேன் என்று மனதில் வன்மத்தை வைத்தாள் தீபி. அனு தன் அறைக்கு சென்றதும் அங்கு உள்ள மொபைல் அடித்தது. அதை எடுத்து பேசினாள் அனு. சந்தோஷ் தான் பேசினான். என் கேபினுக்கு வாங்க அனு என்று கூறினான். சரி என்று சந்தோஷ் அறைக்கு சென்றாள் அனு. அனுமதி கேட்டு உள்ளே போனால் அவன் டிராவில் இருந்து தைலம் ஒன்று எடுத்து கொடுத்தான். அனு திருதிருவென விழித்தாள். உங்கள் கையில் காயம் பட்டிருக்குல்ல, அதன் போட்டுக் கொள்ளுங்கள் என்றான். என்னால் தானே அந்த காயம், சாரி என்று கூறினான். பரவாயில்லை என்று கூறினாள். சந்தோஷ் மேலும் ஃபைல் ஒன்றை எடுத்து கொடுத்தான். வாங்கி கொண்டு அனு போய்விட்டாள். அனு தனது வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கும்போது அவள் அறைக்கு தீபி வந்தாள். கையில் டீயுடன். அனு பக்கத்தில் வந்ததும் அவள் டேபிளில் இருந்த ஃபைல் தீபி கண்ணில் பட்டது. அனுவுக்கு கெட்ட பேர் வாங்கி வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். டீயை அந்த ஃபைலின் மீது ஊற்றினாள். அதை வேண்டுமென்றே ஃபைல் ஃபுல்லா தடவிவிட்டு சாரி அனு, தெரியாம ஊற்றிவிட்டது என்று கூறினாள். நீ வெளியே போ, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கத்தினாள் அனு. அதே நேரம் சந்தோஷ் கால் பண்ணி ஃபைலை எடுத்து கொண்டு வரச் சொன்னான். பயந்து கொண்டே ஃபைல் எடுத்துச் சென்றான் அனு. அவனிடம் ஃபைல் கொடுத்ததும் கன்னா பின்னா என்று திட்டினான். அவள் அதற்கான காரணம் சொல்வதற்குள் எனக்கு எந்த காரணமும் தேவையில்லை, நீங்க வேலை பார்க்குற லட்சணம் இதுதானா என்று திட்டி தீர்த்தான். அனு கண்களில் கண்ணீர் வந்தது. வெளியே போங்க முதல்ல என்று காட்டு கத்து கத்தினான். அனு அழுது கொண்டு வருவதைக் கண்ட தீபி மனதிற்குள் சிரித்து கொண்டாள்.
சிறிது நேரத்தில் தீபிக்கு அழைப்பு வந்தது. சந்தோஷ் தான் வரச் சொல்லியிருந்தான். தீபிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. நம்மள தான் அனு இடத்துல போடப் போறார் என்று நினைத்துக் கொண்டு சென்றாள் தீபி. அனுமதி கேட்டு உள்ளே சென்றவள் அவன் அழகை கண்டு ரசித்துக் கொண்டிருந்தாள். அவனோடு இருந்து வேலை செய்து இவனை கரெக்ட் பண்ணிடணும், செம்ம ஹேண்ட்ஸமா இருக்கான் என்று அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். சந்தோஷ் லேப்டாப்பில் ஏதோ பார்த்து கொண்டிருந்தான். மிஸ்ஸஸ் தீபி, நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க என்று லேப்டாப் திருப்பி காட்டினான். என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க என்றான் கோபமாக. இதான் உங்களுக்கு முதலும் கடைசியும். இனிமே இது மாதிரியெல்லாம் வேலை பார்க்காதீங்க, வேலையில் இருக்க மாட்டீங்க என்று கூறினான். இதுக்கு முன்னாடி நான் தானே லீடராக இருந்தேன், நீங்க வந்து ஏன் அவளை போட்டீங்க, அவளுக்கு என்ன தெரியும் என்று வாய்க்கு வாய் அடித்தாள். நீங்க ஏன் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க என்று எனக்கு தெரியும் என்றான். இன்னொரு தடவை என்னை எதிர்த்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது என்று திட்டினான். இவன் இந்த கம்பெனியோட எம்டி மாதிரி ரொம்ப பேசுகிறான், சாதாரண ப்ராஜெக்ட் லீடர் தானே, இவனால் என்ன செய்ய முடியும் என்று நினைத்து கொண்டு அவனை பார்த்து முறைத்து கொண்டு வெளியே வந்தாள் தீபி. அப்போது உள்ளே வந்த அருண், சார் அந்த பொண்ணு ஏன் அப்படி முறைச்சிக்கிட்டு போகுது, நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா? உனக்கு அதெல்லாம் தேவையா என்று திட்டினான். நாளைக்கு என்னென்ன வேலைகள் இருக்குது சொல்லு அருண். நாளை ஃபாரினோட கூட ஜூம் மீட்டிங் இருக்குது சார் என்றான். சரி, அந்த அணுவையும் மீட்டிங்கில் கலந்து கொள்ள சொல்லு. அவங்க ஏன் சார்? அவங்க இந்த ப்ராஜெக்ட் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றான். ஓகே சார் என்று அணுவுக்கு கால் பண்ணி வர சொன்னான். சார், அம்மா கால் பண்ணாங்க, நீங்கள் இந்த கம்பெனியின் எம்டின்னு அவங்க வந்து சொல்ல போகிறாங்களாம் என்றான். சந்தோஷுக்கு கோபம் வந்தது. அவங்களால தான் என் வாழ்க்கை இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்குது, என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்களா என்று கத்தும்போது அனு வந்து நின்றாள். அவளை பார்த்ததும் சந்தோஷ் முகத்தை மாற்றிக்கொண்டான். அனு வாசல் படியில் அப்படியே நின்றாள். என்ன அங்கே எவ்வளவு நேரம் நிற்க போறீங்க, வாங்க உள்ளே என்றான். உள்ளே வந்ததும் நாளைக்கு ஒரு ஜூம் மீட்டிங் இருக்கு, அதில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினான். ஓகே சார் என்றாள். பின் ஃபைல் ஒன்றை கொடுத்து இதை படித்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மீட்டிங் வரும்போது இதை படித்துவிட்டு வாங்க, உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் என்றான். சரிங்க சார் என்று ஃபைலை வாங்கி கொண்டவள் வெளியே போகாமல் அங்கே நின்றாள். சந்தோஷ் போகச் சொல்லியும் போகாமல் நின்றாள். அனு, என்னை பார்த்தா உங்களுக்கு பைத்தியம் மாதிரி இருக்கா, போங்கன்னு சொன்னேன் தானே என்று கத்தினான். அவள் அவன் கத்தலில் நடுங்கி போனாள். அவள் வெளியேறியதும் தன் சீட்டில் அமர்ந்தவன் தன் அம்மா மீது உள்ள கோபத்தை யாரோ ஒரு பெண் மீது காட்டியதை நினைத்து வருந்தினான். அனு சந்தோஷ் இருவரும் ஜூம் மீட்டிங் ரெடியானார்கள். அந்த ஃபாரினர் ஹிந்தியில் பேசினார். அனுவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சந்தோஷ் தான் பதில் கூறினான். அந்த ஃபாரினர் அனுவை பார்த்து இந்த பொண்ணு யார் என்று கேட்டார். அதற்கும் சந்தோஷ் தான் பதில் சொன்னான். இந்த ப்ராஜெக்ட் பற்றி டீம் மெம்பர்ஸுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறவங்க அனு என்றான். அதன் பிறகு அந்த ஃபாரினர் ஆங்கிலத்தில் பேசினார். அனுவுக்கும் புரியும் வண்ணம். அனு தன் பங்குக்கு சில ஐடியா கொடுத்தாள். அது அந்த ஃபாரினருக்கு ஓகே எனப்பட்டது. சந்தோஷ் கொடுத்த ஃபைலை படித்ததால் அவளுக்கு உதவியாக இருந்தது.
அனு சொன்னதை கேட்டு ப்ராஜெக்ட் ஓகே பண்ணிவிட்டார். அதோடு மீட்டிங் முடிந்தது. அனுவின் திறமையை பார்த்த சந்தோஷ் சந்தோஷப்பட்டான். கை கொடுத்து பாராட்டினான். அவளின் கை பிடித்தவன் அதை மறந்து அவளை பார்த்து கொண்டு இருந்தான். அனு நன்றி சார் என்று கூறி தன் கையை விடுவிக்க பார்த்தாள் முடியாமல் போனது. அதற்காக அனு சார் என்று கூப்பிட்டாள். அதன் பிறகு சந்தோஷ் கையை விட்டுவிட்டான். அடுத்த நாள் இருந்து ப்ராஜெக்ட் வேலைகள் தொடங்கியது. அனைவரும் நன்றாக வேலை செய்ய தொடங்கினர். அருண் இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடிந்தால் எங்கள் கம்பெனிக்கு பேரும் புகழும் கிடைக்கும் என்று கூறினான். ஆமாம், நல்ல ஆளை செலக்ட் பண்ணியிருக்கீங்க. வேலையெல்லாம் தீவிரமாக போய்க் கொண்டிருக்கிறது என்று கூறினான் அருண். தீபி மட்டும் அனுவை பழிவாங்க வாய்ப்பை தேடிக்கொண்டு இருந்தாள். அதேபோல் வாய்ப்பும் அமைந்தது. அனு எல்லா ஃபைலையும் கரெக்ஷன் பண்ணி சந்தோஷ் டேபிளில் வைத்துவிட்டு வந்தாள். அங்கு சந்தோஷ் இல்லை. அந்த வாய்ப்பை தீபி பயன்படுத்தி கொண்டாள். அனு வைத்த ஃபைலை எடுத்துக்கொண்டு வேறு ஃபைலை வைத்தாள். சிறிது நேரம் கழித்து சந்தோஷ் ஃபைலை பார்த்தவனுக்கு கோபம் வந்து அனுவை அழைத்தான். ஃபைல் எல்லாம் கரெக்ஷன் பார்த்து வைக்க மாட்டீங்களா? எல்லாமே மிஸ்டேக்காக இருக்கு என்று ஃபைலை தூக்கி அனு மீது எறிந்தான். அந்த ஃபைலை எடுத்தவள் அது எல்லாம் நான் சரி பார்த்து தான் வைத்தேன் என்றாள். அப்போ நான் பொய் சொல்றேனா என்று கத்த துவங்கினான். இது எல்லாத்தையும் நீங்கள் மட்டுமே கரெக்ஷன் பண்ணி வச்சுட்டு தான் கிளம்ப வேண்டும் என்று கூறினான். சார் இப்போவா? நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு என்று காரணம் சொன்னாள். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் முடித்து விட்டு தான் கிளம்பணும் என்று கூறிவிட்டான் சந்தோஷ். அனு அவன் அறையை விட்டு வெளியே வந்து பார்த்தால் அங்கு யாருமே இல்லை. மகி மட்டும் தன் தோழிக்காக காத்திருந்தாள். அனு வேலை முடிந்ததா, போகலாமா என்று கேட்டாள். இல்லை மகி, எனக்கு வேலை இருக்கு, நீ கிளம்பு என்றாள். சரி வா, நாம இரண்டு பேரும் சேர்ந்து செய்து முடித்துவிட்டு போகலாம் என்றாள். அனுவுக்கு சந்தோஷ் கூறியது நினைவில் வர வேண்டாம் மகி, இது நான் மட்டும் செய்ய வேண்டிய வேலை, நீ கிளம்பு என்றாள். நீ எப்படி வருவ அனு? நான் ஆட்டோ பிடித்து வருவேன், நீ போ என்றாள். தன் தோழியை விட்டு பிரிய மனமில்லாமல் சென்றாள் மகி. அனு தன் வேலையை செய்ய துவங்கினாள். ஆபீஸில் சந்தோஷ் மட்டும் அவன் அறையில் இருந்தான். மற்ற அனைவரும் சென்று விட்டனர். சந்தோஷ் தன் அறையிலிருந்து அனுவை பார்த்தான். அவள் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.